அரியுமாகி அரணுமாகி அதிஷ்டானத்தில் அமர்ந்தவரே. அம்மையுமாகி அப்பனுமாகி அகிலமுமாகி நிற்பவரே. ஆதியும் அந்தமும் எல்லாம் உரைத்து அகண்ட ஜோதியாய் தெரிபவரே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே. உதயமுமாகி உரிமையுமாகி உலகை காத்து அருள்பவரே. உண்மையுமாகி ஊக்கமுமாகி உத்தமமாய் வழி நடந்தவரே. உயரிய அனுஷ்டானம் செய்து உயர்ந்த வாழ்வு வாழ்ந்தவரே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே. திருப்பாவை திருவெம்பாவை தீர்க்கமாய் ஒலிக்க செய்தவரே. தினமும் அனைவரும் சந்தி பண்ணிட திடமாய் உரைத்த எம் குருவே. திங்கள் போன்று திருவொளி கொடுத்து தீர்க்க தரிசியாய் இருந்தவரே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே. விறு விறு விறுவென நடையாய் நடந்து வித்தைகள் பல பல புரிந்தவரே. வேதம் பூமியில் ஊன்றி தழைக்க வேள்விகள் பற்பல செய்தவரே. மெய்ஞானம் பேசி அஞ்ஞானம் போக்கி விஞ்ஞானம் புரிய வைத்தவரே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே. ஆதி சங்கரர் அருந்தவம் செய்த அரும்பெரும் குகையை கண்டவரே. அகலா துயருடன் வந்த தம்பதிக்கு அன்புடன் மகனை அளித்தவரே. உயிரதுமாகி உடலதுமாகி உன்னதமாயிருப்பவரே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே. எண்ணில் அடங்கா கோவில் குளங்களை சீர்படுத்தி சிறப்பித்தவரே. எல்லா கோவிலில் தீபம் ஒளிர வழிவகை செய்து கொடுத்தவரே. ஏழைகள் பசியால் வாடாதிருக்க பிடியரிசி திட்டம் வகுத்தவரே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே.
ராமனின் நாமம் எங்கும் ஒலிக்க பஜனைகள் பாட வைத்தவரே. இரவும் பகலும் எந்த நேரமும் மக்களின் சிந்தனை கொண்டவரே. இந்து மதத்தின் சிறப்பை விளக்கி உபன்யாசம் பல செய்தவரே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே. முகவரி தந்து முன்வினை அகற்றி மோன தவமிருக்கும் நவமணியே. முதலும் முடிவும் மறைவாய் கூறி முக்காலமுணர்த்தும் மாமுனியே. மும்மூர்த்தியாய் மடத்தில் அமர்ந்து மனக்கண்ணீரை துடைப்பவரே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே. எங்கோ இருக்கும் கோவிலின் சிறப்பை இங்கே அமர்ந்து உரைத்தவரே. எம்மதமும் சம்மதமென்று எப்போதும் கூறி வந்தவரே. பொறுமையின் சிறப்பை போதனை கூறி புரிய வைத்து மகிழ்ந்தவரே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே. ஏகாம்பரமாய் இன்றும் இருந்து எங்களுக்கு வழி உரைப்பவரே. என்றென்றும் உம் பாதம் பணிந்து உம் அருள் பெற்றே வாழ்ந்திடுவோம். தனலக்ஷ்மியாய் புது பெரியவாளை அறிந்தே மடத்துள் அழைத்தவரே. அனைத்தும் ஞான சரஸ்வதியாய் பால பெரியவாளை கொடுத்தவரே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர பெரியவாளே.